அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. இன்னும் சில நாட்களில் நாம் ரம்ஜான் மாதத்தை அடைய போகிறோம். அந்த ரம்ஜான் மாதத்தில் நாம் நல்லபடியாக இபாதத் செய்வதற்கும் நம்மளுடைய பாவங்களுக்கு மன்னிப்பு கிடைப்பதற்கும் அல்லாஹு தாலா நம்மளுக்கு உடல் ஆரோக்கியத்தையும் நம்மளுடைய வாழ்வில் பர்க்கத்தையும் நம்ம ரிசகில் பர்க்கத்தையும் அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். நாம் அந்த ரம்ஜான் மாதத்தை அடைவதற்கு முன்பாக நாம் எவ்வாறு நம் மனதையும் நம்மளுடைய நியத்தையும் நாம் சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். எவ்வாறு சுத்தமாக வைப்பது? நாம் ஒரு வீட்டுக்கே குடி போகிறோன்னு வைங்களேன், ஒரு புது வீட்டுக்கு போகிறோம். அப்போ என்ன செய்கிறோம்? அந்த வீட்டை நன்றாக கழுவுகிறோம். அப்புறம் ஒயிட் வாஷ் அடிக்கிறோம். அப்புறம் நமக்கு தேவையான பொருட்களை எல்லாம் சேர்க்கிறோம். திரை சீலையிலேருந்து எல்லா பொருளையும் வாங்கி வைக்கிறோம். அப்புறம் துவா படித்து அந்த வீட்டுக்கு போகிறோம். அதே போல தான் அந்த புனித ரமலான் மாதத்தை நாம் அடைவதற்காக நாம் நம்மளுடைய எண்ணத்தில் உள்ள அழுக்குகளை நாம் தூர களைய வேண்டும். அல்லாஹு தாலா இந்த நிரந்தரமில்லாத இந்த உலக வாழ்க்கையே சோதனை கூடம்தான் என்று கூறுகிறார். இந்த சோதனை கூடத்தில் யார் தோல்வியடைகிறான்னா அகம்பாவம், அதாவது ஆட்டிடியூட், ஈகோ இருக்கிறவங்க தான் மோஸ்ட்லி அவங்க தோல்வியடைகிறாங்க. அப்படியே அல்லாஹு தாலாவுடைய நெருக்கமும் பிரியமும் இல்லாதவர்களாக அவர்கள் சபிக்கப்படுவார்கள். இதை சூர நிசாவில் அல்லாஹு தாலா கூறுகிறான், யார் அகங்காரமும் அகம்பாவமும் இருப்பவர்களை அல்லாஹு தாலா விரும்புவதில்லை என்று கூறுகிறான். அப்படியே அல்லாவுக்கே சவால் விட்ட 3 பேர்களை பற்றி உண்மையான நிகழ்வுகளை பற்றி நான் கூறுகிறேன். அதை நீங்கள் இந்த முழு விடையை பார்த்தால்தான், அதில் அவர்களுக்கு நடந்த விதத்தை நாம் அறிந்தால்தான் நம்மிடம் அந்த மாதிரி ஏதாவது ஒரு குணம் இருந்தால் நாம் அதை தூர எறிய முடியும். அல்லாஹ் தாலாவின் அருகாமையை நாம் உணர முடியும் இன்ஷா அல்லாஹ். நான் எல்லாவற்றுக்கும் மேலே என்ன, இப்லீஸ் என்ன செய்ய, அல்லாவை நன்கு அறிந்தவன் தான் அவன். அவன் அல்லாவை தொழுபவன். இருந்தாலும் அவன் சொன்ன ஒரே சொல், ஆதம் அலைஹிஸ்ஸலாமை விட நான் தான் மேல் என்ற ஒரு சொல், அந்த அகம்பாவம் தான் அவனை இப்லீஸாக ஷைத்தானாக அல்லாஹ் தாலாவால் புறக்கணிக்கப்பட்டான். முதல் நிகழ்வு என்னவென்றால், நான் டைட்டானிக் கப்பலை அறியாதவர்கள் யாருமே இருக்க மாட்டார்கள். அந்த டைட்டானிக் கப்பல் என்பதை நல்ல தொழில்நுட்பத்துடன் அதை நிறுவினாங்க. அதை நிறுவினவங்க மக்கள் எல்லாம் என்ன சொன்னாங்க, இதை பார்த்தா அல்லாவாலே கூட அதை மூழ்கடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த அகம்பாவம் தான் அல்லாஹு தாலாவுக்கு சவால் விட்ட மாதிரி இருந்தது. அல்லாஹு தாலா என்ன செய்தான், பெரிய பெரிய பாறாங்கல்லையோ பெரிய மலையையோ கொடுக்கவில்லை. ஐஸ்பர்க், அதாவது பனிமலையை வைத்து அல்லாஹு தாலா அந்த கப்பலை அன்றே கடலுக்கடியில் மூழ்கடித்து விட்டான். இரண்டாவதாக மைக்கேல் ஜாக்சன் என்பதை அறியாதவர்கள் யாருமே இருக்க மாட்டார்கள். அவனிடம் பேர் இருந்தது, புகழ் இருந்தது, செல்வம் இருந்தது. எல்லாவற்றுக்கும் மேலாக அவன் எங்கே சென்றாலும் மருத்துவ ஒரு குழுவோடவே தான் போவான். அவனுக்கு ஏதாவது ஆச்சுன்னா உடனே பார்க்குறதுக்கு மாதிரி அவன் வந்து மருத்துவ குழுவோடு தான் எங்கேயுமே வெளியே போவானாமா. அப்படி போகிறவன் என்ன சொன்னான், அவனுடைய அகந்தை என்ன இருந்தது, நான் வந்து 150 வருடம் வாழ்ந்து காட்டுவேன். ஏன்னா அவனுக்கு வந்து மருத்துவ குழு கூடயே இருக்குது, அதனால் அவனுடைய நம்பிக்கை என்னென்னா மருத்துவத்தால் நான் வந்து உயிர் பிழைச்சிருவேன் அப்படின்னு நினச்சிருந்தான். ஆனால் அல்லாஹு தாலா அப்படி சவால் விட்டவனை என்ன செய்தான், 50 வயதிலேயே அழைத்து கொண்டான். எல்லாவற்றுக்கும் மேலாக ஃபிரோனை அறியாதவர்கள் யாருமே இருக்க மாட்டார்கள். அவனிடம் ஆணவம் இருந்தது, படைபலம் இருந்தது, பெரிய செல்வம் இருந்தது, அரசாட்சி கூட இருந்தது. இருந்தாலும் அவன் என்ன சொன்னான், நான் தான் ரப் அப்படி என்று அவன் பறைசாற்றினான். அது ஆனால் அல்லாஹு தாலா என்ன செய்தான், அவனை நைல் நதியில் மூழ்கடித்து அவனை இன்றும் ஆகிரத் வரை, அதாவது கியாமத் வரை வரும் அத்தனை சந்ததிகளுக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக இன்னும் மியூசியத்தில் அவனுடைய உடல் இருக்கிறதே, அதை நாம் பார்த்து தான் இருக்கிறோம். அகந்தை என்பது வெறும் வெளிப்படையாக தெரிவது கூட கிடையாது, அது பல வடிவங்களும் உள்ளது. முதலாவதாக ஒருவரை மதிக்காமல் இருக்கிறாங்களே அவங்கள வந்து மதிக்காமல் பேசுவது கூட அகந்தைதான். இரண்டாவது, ஏழைகளை பார்த்தாலே இகழ்வாங்க. மூன்றாவது, மன்னிப்பு கேட்க ஈகோ தடுக்கும் அவங்களுக்கு. நான்காவது, நான் தான் சரி நீ தவறு என்று வாதாடுபவர்கள். இதெல்லாம் வந்து அகந்தையுடைய வடிவங்கள். நாம் வந்து நினச்சிட்ருக்கிறோம் பணம் தான் பெருசுன்ட்டு. ஆனால் பணம் என்பது இன்று வரும் நாளை சென்றுவிடும். அழகு வந்து காலத்தால் அழிந்துவிடும். மூன்றாவதாக நமக்கு வந்து பதவி. இந்த பதவிங்கிறது ஒரு சைன் போட்டாலே நம்மிடமிருந்து பதவி பரவியாக பறிக்கப்பட்டுவிடும். அறிவு, இது அல்லாஹு தாலா நமக்கு கொடுத்த அருள். நான் அல்லாஹு தாலாவால் கொடுக்கப்பட்ட அத்தனை அருளுக்கும் அல்லாஹ்விடம்தான் நாம் வந்து எந்த ஒரு குற்றம் இருந்தாலும், என்ன ஒரு தவறு செய்தாலும், என்ன ஒரு பாவம் செய்தாலும் மன்னிப்பு கேட்க வேண்டும். அவனுடைய அருளுக்கு நாம் வந்து சுக்ரியா சொல்ல வேண்டும். அவ்வாறு இருந்தால் நம்மளுடைய அகந்தையை நாம் வெளியே எடுத்து விட்டாலே போதும். நான் இந்த வாழ்க்கையே இவ்வுலக வாழ்க்கையிலாகட்டும் மறு உலக வாழ்க்கையாகட்டும் அல்லாஹு தாலா நல்ல விதமாக நடத்தி தருவான் இன்ஷா அல்லாஹ். அதனால் நம்மிடம் அந்த பழக்கம் இருக்கிறதா என்று சோதித்து பாருங்கள். அவ்வாறு இருந்தால் இன்றே எடுத்து தூக்கி எறிந்து விடுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.